என்ன ஊரில் இருந்துண்ணா வரீங்க?
ராமாபுரத்துலேருந்து வரம்பா. பொய் ராமாபுரம்.
ராமாபுரத்துலேருந்து வரீங்க. ம். மாட்டை வியாபாரிங்களா சொந்த மாடுங்களா? அது வியாபாரி தான்.
ஆ, வியாபாரி தான்.
வார வாரம் சந்தைக்கு வரீங்களா?
ஆ.
என்ன ரேட்னு வருது அது எருது மாடு? இது என்ன ரேட்டு வருது அது ஜோடி?
ஓ, 45 சொல்லிங்கிறம்பா.
45,000 சொல்லிங்க. என்ன வயசு இருக்குது அதுக்கு?
வயசு இப்போ தான் ஒரு 1.5 வயசு இருக்கும் அதுக்கு.
1.5 வயசு இருக்குங்களா? சரி சரிங்க. இப்போ இது ஓட்டிகிட்டு போனால் ஏர்லாம் வந்து ஓட்டலாங்களா?
ஆ, கற்றுக் கொடுக்கலாம் இப்போது.
கற்றுக் கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி ஏர் ஓட்டிருக்கீங்களா?
ம். இல்லை, பழகலை பழகலை.
இன்னும் பழகலை, இதுக்கப்புறம் பழகலாம். சரி, இப்போ வளர்ந்தா வந்து வண்டிலாம் இழுக்குங்களா?
ஆ, திட்டமாக வரும், திட்டமாக வரும்.
திட்டமாக வரும். ரொம்ப வெயிட்லாம் வந்து இழுக்க முடியாது.
வயசில் ஆமாம், திட்டமாக வரும்.
சரி சரி. அது அந்தாண்ட இருக்கிறது அந்த மாடுனா
அதுங்க 42 சொல்லிங்கிறம்பா.
42,000 சொல்லிடுறீங்களா?
ம்.
ஒன்று ஜோடிங்களா அது?
அது ஜோடி தான்.
ஆ. அது என்ன வயசு இருக்க மாட்டுக்கு? அது அது கூட பண்டு போடல.
பல்லு போடல, அது கூட அது பல்லு போடல.
சரி சரி. இந்த மாடு என்ன ரேட்டு வந்தால் கொடுப்பீங்க இது?
எது இதுவா?
ஆ,
37 வந்தால் கொடுத்துருவேன்.
35 வந்தால் கொடுத்துருவீங்க. சரிங்கண்ணா, சரி, ஓகே. இப்போ வார வாரம் வந்து சந்தைக்கு வந்துட்டு இருப்பீங்க.
ஆ,
வேறு என்ன சந்தைக்கு வந்து போயிட்டுருக்கீங்க?
வேறு குந்தாரப்பள்ளிக்கு போவேன்,
ம். இந்த சந்தைக்கு வரும் தேப்பந்தில் போவீங்க.
தேப்பந்தலுக்கு போவேன்,
குந்தாரப்பள்ளின்றது என்ன கிழமை நடைபெறுது?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை நடைபெறுது. சரிங்க, சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Vijaya Integrated Farm YouTube சேனலை உங்களை அன்புடன் நான் வந்து வர வைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலூர் பொய்கை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா ஏறு மாடுகள், வண்டி மாடுகள் வந்து நிறைய வந்துட்டுச்சுங்க. ரேட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 லட்ச ரூபா மேலே வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஏறு மாடுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு 2 பல்லு 4 பல்லு வயசில் வந்து நல்லா ஒரு சூப்பரான தெளிவு மாடு வந்து நிறைய வந்துருந்துச்சு. துறிஞ்சில் மாடு வந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், பொய்கை சந்தை வரேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து மாடுகள் வந்து வந்திருக்குங்க. துறிஞ்சில் மாடுல வந்து நிறைய வந்திருக்கு. நல்லா ஒரு தரமான மாடை வந்து ஏறு மாடை வந்து ஒரு 4 ஜோடி கிட்ட வந்து நின்றுச்சுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 60,000 55,000 பக்கம் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு போனால் வந்து நல்லா ஒரு ஏறு மாடுக்கு இல்லை பரம்படிக்கு நல்லாயிருக்கும். இது வந்து வண்டி மாடுங்க. ரேட்டு வந்து 1 லட்ச ரூபா மேலே தான் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ரேட்டுகள் வந்து கம்மி பண்ணி வந்து பேசி வாங்கிக்கலாம். இது வந்து ஜோடி வந்து 65,000 பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் கேட்குறவங்க வந்து ரேட்டுகள் வந்து கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. சொன்னாங்களா? வியாபாரிங்களா சொந்த மாடா? அது வியாபாரி தான்.
வியாபாரி.
என்ன ரேட் வருது மாடு இது?
65 ரூபா கொடுப்பா.
எவ்வளோ?
65.
65,000 சொல்லிடுறீங்களா? இது என்ன ரக மாடு இது?
செவுள் தோரை.
செவல் தோரம். அந்த துறிஞ்சில் மாடு தோரம் போட்டுருந்தாங்களா அதுங்களா?
ஆ, தோரை. ஆ,
சரி சரி. இந்த மாதிரி மாடெல்லாம் அதிகமாக எங்கே கிடைக்காது?
இங்கேயும் கிடைக்கும், இப்போ அங்கே அந்த சந்தையிலும் கிடைக்கும்.
இந்த மட்றப்பள்ளி சந்தையில் இருந்து கிடைக்குங்களா?
ஆ,
சரி சரி. எவ்வளோ எத்தனை ஜதை வந்து மாடை எடுத்து வந்துறீங்க?
நான் ஒரு 2 சேதை ஏற்றணும்.
ஒரு 2 ஜதை எடுத்து வந்துறீங்க. ஒரு ஜதை விற்றுட்டீங்களா?
ஆ, அதான் அதை அங்கேயே விற்றுட்டோம்.
இருக்குங்களா? அங்கேயே விற்றுட்டீங்க. சரி சரிங்க.